ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாமாவை ரொம்ப நாளாக ஒன்று கேட்டேன், chicken gravy தோசை அவர் சூப்பராக செய்வாரா, அது செஞ்சு கொடுங்கன்னு கேட்டேன். அப்போ எல்லாம் வாங்கிட்டு வந்து என்னமோ பண்ணிட்டு இருக்கிறார் கிச்சனுக்குள்ளே, என்னை விடவே மாட்டேங்கிறாரு. என்ன பண்ணுறாருன்னு வாங்க போய் பார்க்கலாம். மாமா என்ன பண்ணுறீங்க?
ம் என்ன பண்ணுறாங்க, விளையாடிட்டு இருக்கிறேன்.
யாரு கூட
வெங்காயத்தை போடும்.
என்ன பண்ணுறீங்க?
நான் வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ஆ ஆ
சரி, சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, மாவு வாங்கி வச்சுருக்கிறீங்க.
ம்
chicken gravy நான் கேட்ட மாதிரி வருமா? அதே டேஸ்ட்டில் வருமா?
எதே டேஸ்ட்டில்?
அன்னைக்கு ஒரு டைம் செஞ்சீங்கள அந்த மாதிரி.
அதே டேஸ்ட்ல வருமான்னு தெரியல, சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்டா வரும்னு நினைக்கிறேன்.
ஆ,
சரியா?
சாப்பிட்லாமா நம்பி?
ஆ நம்பி சாப்பிடலாம்.
ம், என்ன சரி வா.
சரி, நான் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் ப்ரிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
ஆ ஆ ஆ
அப்புறம் வந்தால் போதும். நீங்கள் வந்து நான் செய்யறதெல்லாம் பார்த்துட்டு நீ கற்றுக்கிட்டீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுறது?
ஓ பாரப்பா. சரி,
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இப்போ சிக்கன் செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்த்துக்குவோம். இந்த வடச்சட்டி காஞ்சிட்டு இருக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுவோம். சரிங்களா? ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கரண்டி பெரிய கரண்டி இருக்குதா, அதனால் எண்ணெய் அதிகமாக போச்சு, அதனால் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிக்குவோம். அது சிம்லேயே காஞ்சிட்டு இருக்கிட்டு இது என்னென்னு பார்த்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிந்தழை, மிளகாய், வெங்காயம், கொஞ்சமாக சிக்கன் பொடி. சிக்கன் இங்கே ரெடியாக இருக்குது. அப்புறம் தக்காளி, அரைச்ச தக்காளி ஒரு ரெண்டே தக்காளி மட்டும்.
இது வரமிளகா,
ஆமாம், வர மிளகாய் பச்சை கலர்லேயே இருக்குது, சிவப்பு மிளகாய்.
சிவப்பு மிளகாய்,
ம் சரி, ஆஃப் பண்ணி போது நான் யாரும் மற்றவங்க எப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. என்னோட சமையலில் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் மொதல் போடுவோம். சரிங்களா? எண்ணெய் காஞ்சுதோ காயுதோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃபஸ்ட் போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணங்கணும். நல்லா வணங்குச்சுன்னு வச்சுக்கோங்க, அது சிக்கன் மணமே மணமாக இருக்கும். கொஞ்சமாக பட்டை சோம்பு மட்டும் போட்டுக்கலாம்.
பட்டை ப்ளஸ் சோம்பு.
ம் ப்ளஸ் எல்லாம் எனக்கு சொல்ல தெரியாதப்பா. ம் ஒரு போட்ட கடைசியில் அதுக்கப்புறம் ஓரளவுக்கு இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த கேப்பில் கருவேப்பிந்தழை போட்டுருவோம். சரிங்களா? கருவேப்பிந்தழை போட்டு கொஞ்சம் வணங்கிட்டு, பாப்பா வேறு அங்கே ஐயம்மான்னு கத்திட்டு இருக்கா, நீங்கள் என்னடா கறி வறுத்துட்டு இருக்கிறீங்க?
வந்து
ம் அடுத்த கட்டமாக வெங்காயத்தை போட்டுக்குவோம். வெங்காயம் போடுற வரைக்கும் வந்துட்டிங்கன்னா வெங்காயம் போட போட தான் கிரேவி நிறையா வரும். கிரேவி பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் பொரிஞ்சே போயிடும், அந்த அளவுக்கு பண்ணிக்கங்க. மொத்தத்துக்குமே நான் கறிக்கு சேர்த்தியே உப்பு போட்டுக்குவேன். அது எனக்கு கணக்கு தெரியும். உங்களுக்கு நீங்கள் எப்படி உப்பு போடுவீங்களோ போட்டுக்குங்க. கொஞ்சம் நம்ம ஃப்ரண்ட்லேயே முதல்லயே நம்ம வெங்காயம் போட்டு வணக்கிட்டோம்னா, உப்பு கொஞ்சம் போட்டோம்னா நல்ல கூழ் மாதிரி வெங்காயம் வெந்து போய் கிரேவி நல்லாயிருக்கும். அடுத்து கொஞ்சமாக மிளகா போட்டுக்குவோம். ம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட் ஊற்றிடுவோம்.
வெங்காயம் நல்லாவே வணங்கிடுச்சு. ஏமாம்மா?
ம் பேஸ்ட்டு போட்டுக்குவோம். பார்த்துட்டிங்கன்னாவே தெரியும் தக்காளியும் வெங்காயம் நல்லா ட்ரை ஆகி போச்சு. இதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம பொடி போட்டுக்குவோம். சிக்கன் பொடி தான். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுங்க. கறியெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பொடி போடுவாங்க. நாம் எப்பவுமே சிக்கன் பொடியை போட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வணங்க விட்டு அதுக்கப்புறமா சிக்கன் போடுவோம். அதுதான் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
சக்தி சிக்கன் மசாலா
அதெல்லாம் கொஞ்சமாக சிக்கன் இது பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகி போச்சா, கொஞ்சம் லைட்டாக அந்த வணங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிக்குவோம். லைட்டாக, ஹெவியாக வேண்டாம், கொஞ்சமாக கொஞ்சமாக ஊற்றிக்குவோம்.
ம்
அதை அப்படியே வணக்கி விட்ருவோம். அந்த பச்சை பொடி வாசம்பாங்களா, அது போகிற வரைக்கும் கொஞ்சமாக கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா சிக்கன் போட்டு இது பண்ணிடுவோம். உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா தெரியும் நான் எந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன்னு. இந்த அளவுக்கு இருந்து அதுக்கப்புறம் ட்ரை பண்ண கடைசியில் சிக்கனை போட்டு தொலைவுனிங்கன்னா சூப்பராக ஆயிரும். பார்த்துக்கோங்க. உங்களுக்கே தெரியும் அந்த பொடியை போட்ட பின்னாடி எவ்வளோ ட்ரையாக அப்படியே அந்த ஃப்ளேவர் கொதிக்குதுன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை போட்டுக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு. நம்ம இந்த சிக்கனை போட்டுக்குவோம். ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் வந்து சிக்கனை கழுவிக்குங்க. கழுவிட்டு சிக்கனை போட்டுக்குங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இனி இது சிக்கனை போட்டாச்சு. அளவாக இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம், அதனால் அளவாக தான் வாங்கியிருக்கு. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் பொடியெல்லாம் போட்டுக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு கிளறி கிளறி விட்டுட்டு இப்படி பெரட்டி விட்டுக்குங்க. பெரட்டி விட்ட கடைசியில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரட்டி விடணும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இங்கே நிற்க முடியல, அந்த அளவுக்கு மணம் வருது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கும் மணம் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன்னு நீங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே டேஸ்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம். எல்லோரும் பார்த்துட்டிங்கன்னா என்னம்பாங்க தெரியுமா, பிராய்லர் தானே, பிராய்லருக்குலாம் தண்ணியும் ஊற்ற தேவையில்ல, அதுவாக சிக்கன் வணங்கிரும் இப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம சிக்கன் தண்ணியும் ஊற்றாமல் செஞ்சுக்கலாம் இதெல்லாம் சொல்லுவாங்க. நாம் எப்பவுமே தண்ணி ஊற்றி செய்வோம். தண்ணி ஊற்றி அது வெந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக அல்வா மாதிரி ஃப்ளேவராக ஆயிரும். அது மாதிரி இந்த எசன்ஸ் கூட கொதிக்கும் போது சூப்பரான டேஸ்ட் வந்துடும். இல்லை சிக்கனை தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு மூடியாச்சு, மூடி வச்சிடலாம். நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து நிமிஷம் பாப்பா, பத்து நிமிஷம் கழிச்சு. பாப்பா என்ன பண்ணுற?
திருட்டு போன பால் குடி, அதே மாதிரி நான் டேஸ்டாக இருக்கும்.
அது வேகவே இல்லையே. அது பாருங்க என்ன நிலைமையில இருக்குதுன்னு பாருங்க. அதை வேற
சூடாக இருக்கு,
அது வேகவே இல்லையாண்ணா.
வெந்துருச்சு.
ம் போட்டு நான் அஞ்சு நிமிஷம் கூட ஆகல. நான் அவங்ககிட்ட டைம் சொன்னதே பத்து நிமிஷம்.
என்ன
அது ட்ரை ஆகி கிரேவி பதமாச்சுனாத்த அது நல்லா இருக்கும், எசன்ஸ் எல்லாம் இறங்கியிருக்கும். நீ அதுக்குள்ளேயும்
அரை வேக்காடு சாப்பிட்டாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஐயோ
நீங்கள் வேற கமெண்ட்ல எல்லாம் கழுவி கழுவி ஊற்றுவோம், கொஞ்சம் இருங்க.
போது போது, அது ஊற்றி குடிச்சிக்கிட்டு இருக்காத. பார்ப்போம் தண்ணி ஓரளவுக்கு ட்ரை ஆயிருக்கான்னு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். அப்படியே மூடி வச்சிருவோம். கம கம கமன்னு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் தோசைக்கு சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். பார்த்துக்குங்க, chicken gravy ரெடி. தோசை மட்டும் ஊற்றினா சரி, சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அருமையான chicken gravy. தோசை மட்டும் ஊற்றினா சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். சிக்கன் ரெடி, தோசை ரெடி, வாங்க சாப்பிட்லாம். பாப்பா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
ம்
எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குதா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பட்டன்
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தொட்டு ஆளில் போட்டுக்குங்க. உடனுக்குடன் உங்களுக்கு அந்த வீடியோ வரும்.
இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் வரும். அதனால் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. ஓகே,
என்னால் இதுக்கு மேலே பசி பொறுக்க முடியாது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தொட்டு ஆளில் போட்டுக்குங்க. நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
டாடா.